ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு mithuna lagna நண்பர்களுக்கு ஏழு நாட்களுக்கான பலன். மார்ச் ரெண்டாம் தேதி முதல் மார்ச் எட்டாம் தேதி வரை, சனிக்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை உள்ள ஏழு நாட்களுக்கான பலன். பன்னிரெண்டு லக்ன நண்பர்களுக்குமே பன்னிரெண்டு பதிவுகள் வாரத்துக்கு போடப்படுவதால் அவரவருடைய லக்னத்திற்கு தகுந்த பதிவை தேர்ந்தெடுத்து பார்த்து பலன் பெறவும். என்னிடம் திரும்ப திரும்ப நட்சத்திரமா, ராசியா, ஜென்ம நட்சத்திரமா என்ற கேள்விகள் வந்து கொண்டிருப்பதனால் இதனை தொடர்ந்து நான் சொல்லி வருகிறேன். அப்போ இந்த மிதுன லக்னத்திற்கு முதல் நாள் சனிக்கிழமை அன்னைக்கு விருச்சிக ராசியில சந்திரன் விசாக நட்சத்திரத்துல பயணிக்கிறார். குருவோட நட்சத்திரம். குரு நமக்கு லாபராசியில் இருக்கார் இல்லையா? அதனால நல்ல பலன்களை நடைபெறும். மனசுக்கு திருப்தியான எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடி வரும். தொழில் சார்ந்த நன்மைகள் விளையும், வளர்ச்சிகள் தரும். அனைத்து விதமான உற்பத்தி தொழிலாகட்டும், விவசாயமாகட்டும், கன்ஸ்ட்ரக்ஷன் லைன் ஆகட்டும், டிரான்ஸ்போர்ட் லைன் ஆகட்டும், பேங்கிங் லைன் ஆகட்டும், எல்லாமே சிறப்பாக நடக்கும். மதியம் ரெண்டு நாற்பத்தொன்னுக்கு மேலே அனுச நட்சத்திரம், சனியோட நட்சத்திரம் தொடங்குது. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை மூணு மணி வரை, ஞாயிற்றுக்கிழமை மூன்றாம் தேதி, அதாவது மார்ச் மூன்றாம் தேதி மூன்று மணி ஐம்பத்தி நாலு நிமிடத்திற்கு இந்த அனுச நட்சத்திரம் முடியுது. அப்போ பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற சனி பகவானுடைய பலனை நம்ம அனுபவிக்கிறோம். சூரியனும் அங்கே சேர்க்கை பெறுகிறார் சனியோட. அதனால் வெளிநாடு சார்ந்த பேச்சுவார்த்தைகள் மற்றும் ஆராய்ச்சி கல்வி இது தொடர்பான நடவடிக்கைகள், கம்யூனிகேஷன் லைனு, கமிஷன் லைனு இதில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்கும். ஓரளவுக்கு வெற்றி வாய்ப்பை தரக்கூடிய அமைப்பில் இருக்கும். சூரியனும் சனி என்னதான் கிரக யுத்தம் பண்ணாலும் கூட மூன்றாம் இடத்துக்கு அதிபதியும் ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியும் சேரும்போது ஒரு மாற்றத்தை விரும்புபவர்களுக்கெல்லாம் அந்த மாற்றத்தின் மூலம் ஏற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. மதியம் மூணு மணி ஐம்பத்தி நாலுக்கு பிறகு கேட்டை நட்சத்திரம் தொடங்குகிறது. மறுநாள் மார்ச் நாலாம் தேதி திங்கட்கிழமை மாலை நாலு இருபத்தி ஓரு மணிக்கு இந்த கேட்டை நட்சத்திரம் முடிவடைகிறது. அப்போ புதன் போல இன்னைக்கு பலனை தருவார். புதன் வந்து குருவோட நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால பாக்கியஸ்தானத்திலையும் குரு லாபஸ்தானத்திலையும் இருக்கிறதுனால நமக்கு எண்ணியதெல்லாம் நடக்கும், மாற்றத்துக்கு உண்டானதெல்லாம் வழிவகுக்கும். அதே நேரத்தில் உறவுகள் சீர்படும், நல்லா இருக்கும். உறவு சார்ந்த விஷயங்களை நீங்கள் க கையில் எடுக்கலாம். திருமண வரன் பார்க்கறது, உறவுகளை புதுப்பிச்சுக்கிறது, கணவன் மனைவி உறவுலையும் மேம்பாடுகள் அடையக்கூடிய ஒரு அற்புதமான டைம் எடுத்துக்கலாம். நாலு மணி இருபத்தி ஒன்று சாயந்தரத்துக்கு மேலே மூல நட்சத்திரம் தொடங்குகிறது. அப்போ ராசி மாறிடுவார். சந்திரன் ஆறாவது ராசியிலிருந்து விருச்சிக ராசியிலிருந்து ஏழாவது ராசியான தனுசு ராசிக்கு மாறிடுறார். இப்போ சந்திரன் கேதுவை போல பலன் தர்றார். கேது நமக்கு நாலாம் வீட்டில் இருக்கிறதுனால, சந்திரனுடைய நட்சத்திரத்திலே இருக்கிறதுனால நமக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். ஒரு உறவுகள் நல்ல மேன்மை, உற்பத்தி சார்ந்த தொழில்களில் வளர்ச்சி, விவசாயம், வியாபாரம், அனைத்து வகை தொழில்கள், வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்குறது, வாகனம் எல்லாத்துக்குமே நன்மையாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். இந்த மூல நட்சத்திரம் மதியம் மூன்று ஐம்பத்தொன்பது மணி வரைக்கும் செவ்வாய்க்கிழமை இருக்கிறதுனால அதுக்கப்புறம் பூராட நட்சத்திரம் தொடங்குகிறது. இந்த பூராடம் என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் வந்து எட்டாம் வீட்டில் இருக்கார். சுக்கிரனும் செவ்வாயும் எட்டாம் வீட்டில் இருக்காங்க. கொஞ்சம் இனக்கவர்ச்சி சம்மந்தப்பட்ட ப்ராப்ளங்களில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் அது பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டிய காலம் என்று புரிய வேண்டும். மற்ற நபர்களுக்கு நுணுக்கமான அறிவை கொடுக்கும், செயல் திறமையை வெளிப்படுத்தும். உதாரணத்திற்கு கருவிகளெல்லாம் செய்கிறாங்க இல்லையா, டிசைனிங் பண்ணுவாங்க, கருவிகள் செய்வாங்க, அதில் புதுசாக வந்து ஒரு லேட்டஸ்ட்டாக கண்டுபிடிப்பாங்க. இது மாதிரி எல்லாம் ஒரு தன் தொழில் திறமையை காட்டுறதுக்கு சிறப்பான நாளாக அமையும். இந்த பூராட நட்சத்திரம் மார்ச் ஆறாம் தேதி புதன்கிழமை மதியம் ரெண்டு ஐம்பத்தொன்று மணி வரைக்கும் இருக்கு. அப்போ நமக்கு ஏழில் சந்திரன் இருக்காரு. அவர் வந்து சுக்கிரனை போல செயல்படுறாரு. சுக்கிரனும் செவ்வாய் எட்டில் இருக்க இருந்தாலும் கூட தொழில் சார்ந்தவர்களுக்கு நமக்கு நன்மைகளை தர்றாரு. மதியம் ரெண்டு ஐம்பத்தோரு மணிக்கு மேலே உத்திராட நட்சத்திரம் தொடங்குகிறது. இது வந்து சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் நமக்கு கும்பராசியில் பாக்கியஸ்தானத்தில் குருவோட நட்சத்திரத்தில் உட்காந்து குரு லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால சிறப்பாக இருக்கும். புதுசாக வரன் பார்க்கறது, தொழில் பலம் பெருக்கிறது, இதுக்கெல்லாம் நல்லா இருக்கும். அரசு வகை ஆதாயங்கள் நல்லா செயல்படும். அதே போல் கம்யூனிகேஷன் லைனில் இருக்கவங்களுக்கும், ப்ரொஃபஸர் லைனில் இருக்கவங்களுக்கும், கமிஷன் வகை ஏஜென்சி, வெளிநாட்டு தொடர்பு போன்ற அமைப்புகளுக்கும் நல்லா இருக்கும். மூத்த சகோதர வகையில் எதிர்பார்த்த நன்மைகள் ஏற்படும். மார்ச் ஏழாம் தேதி வியாழக்கிழமை மதியம் ஒரு மணி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் இந்த சூரியனுடைய உத்திராட நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு அப்புறம் திருவோண நட்சத்திரம் தொடங்குது. அப்போ தான் மகர ராசியில் சந்திரன் சந்திரன் நட்சத்திரத்தில் நம்மளுக்கு எட்டாம் வீட்டில் சந்திரன் இருக்காரு. இந்த காலகட்டத்தில் நமக்கு எதிர்பாராத தனவரவு அமையும். ஆனாலும் கூட எட்டாம் இடத்துல இருக்கிற சந்திரன் நமக்கு சில நடுக்கம், பயம், ஞாபகம் மறதி, உடல் அசதி இவற்றையெல்லாம் தரக்கூடும். அதில் இந்த ரெண்டே கால் நாள் எட்டாம் இடத்துல சந்திரன் போகிறத கவனமாக பார்த்து. இந்த திருவோண நட்சத்திரமானது மறுநாள் வெள்ளிக்கிழமை காலையில், அதாவது மார்ச் எட்டாம் தேதி காலையில் பத்து நாற்பது வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் அவிட்ட நட்சத்திரம் தொடங்குகிறது. அவிட்டத்துக்குடைய செவ்வாயும் அங்கேயே இருக்கிறதுனால செவ்வாயும் சந்திரனும் எட்டில் இருக்காங்க. அப்போ எதிர்பாராத சில நன்மைகள் நடக்கும், ஒரு யோகங்களை கொடுக்கும். ஆனால் அதே நேரத்தில் வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கடன் கொடுக்கல் வாங்கல், தகராறுகள் இதுகளில் எல்லாம் கொஞ்சம் பக்குவமாக இருந்துக்கணும். இல்லைன்னா இந்த செவ்வாயும் எட்டில் இருக்குது, சந்திரனும் எட்டில் இருக்குது, சுக்கிரனும் எட்டில் இருக்குது. ஆறாம் அதிபதி செவ்வாய், நமக்கு பன்னெண்டாம் அதிபதி சுக்கிரன். இதெல்லாம் வந்து விரயத்துக்கும் வம்பு வழக்குகளுக்கும் இணங்கி போகாமல் இருக்கிறது. அதாவது நம்ம வந்து பகைவர்கள்ட்ட தோல்வி அடைஞ்சா எப்படி இருக்கும், அது மாதிரியான சில சூழல்களை ஏற்படுத்திடும். அதனால் இந்த காலகட்டத்தில் கரெக்டாக பார்த்துக்கணும். பேசிக்கலாகவே நமக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிற கிரகங்கள் சூரியன் சனி வலுவாக இருக்கிற காரணத்தினால் நன்மைகள். பதினோராம் இடத்துல குருவும் லாபஸ்தானத்தில் இருக்கிறது நன்மை தான். பத்தாம் இடத்துல இருக்கிற ராகுவும் நன்மை தான். இதெல்லாம் இருந்தாலும் கூட இந்த செவ்வாய் சுக்கிரன் மட்டும் இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள் அந்த நாட்களில் நீங்கள் பார்த்துக்கணும். அதில் மெயினாக நமக்கு அந்த திருவோண நட்சத்திரம் அன்னைக்கு, அதே மாதிரி அவிட்ட நட்சத்திரம் அன்னைக்கு, அதாவது வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் இந்த ரெண்டு நட்சத்திரங்கள் கடைசி நாட்களாக வருகிறது. இதை வந்து நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கணும். இந்த நட்சத்திரங்கள் மூலமாக தான் நமக்கு ஒவ்வொரு நாளும் நிகழ்வுகள் நடக்கிறது. அந்த நட்சத்திரம் வந்து ஒரு கிரகமாக செயல்படுகிறது. அந்த கிரகமும் ஒரு நட்சத்திர தொடர்பை பெற்றிருப்பதனால இது எல்லாமே சர்க்கியூட் மாதிரி செயல்பட்டு நமக்கு ஜோதிடத்தை வழிநடத்துகிறது என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயம். நன்றி, வணக்கம்.